நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நூல் மற்றும் நூல் ஆசிரியர்கள் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஓகேங்களா? அந்த மூணு வகுப்பு புது புத்தகத்தில் வந்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய புத்தகத்தை பற்றி போடுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், ஓகேங்களா? வீடியோ முழுசுமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? அட் the same time நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். டெஸ்ட்டு ஒன்று ரெண்டு நம்ம Telegram Channelல வந்து கொஷின் பேப்பர் போட்டிருக்கேன். கொஷின் கண்டிப்பாக ரொம்ப தரமாக இருக்கும், போய் பாருங்கள். முடிஞ்சால் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் வந்து ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு நூறு கொஷின் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இன்டெரக்டாக ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து க்ரியேட் ஆகும், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் ஔவையார் எழுதிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை அப்படின்ற நூல்கள். மூதுரை அப்படின்ற நூல்லேருந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னன் கற்றோன் சிறப்புடையவன் என்ற இந்த வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியரசன் அவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. முடியரசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, புதிய விதி செய்வோம் அப்படின்றது. இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு கொஷினில் பாருங்கள், மு முடியரசன் இயற்றாத நூல் எது? பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, இதெல்லாம் வந்து முடியரசன் இயற்றிய நூல்கள். ஸோ நீலமேகம் அப்படின்றதான் வந்து என்னது, முடியரசன் இயற்றாத நூல்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் இது, ஓகேங்களா? கவி கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எது? காவியப்பாவை, வீரக்காவியம், பூங்கொடி, இதெல்லாம் வந்து முடியரசன் எழுதிய. தேன்மலை அப்படின்றது பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய இதழ் வந்தது, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கண்டவற்றில் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடியரசனுடைய நூல்களில் இல்லாததான் குறிப்பிடுறாங்க. பூங்கொடி, காவியப்பாவை, வீரக்காவியம், இயேசு காவியம் அப்படின்றது அவர் எழுதாத நூல். ஸோ அப்போ வந்து முடியரசனுடைய நூல்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. நாலே நாலு நூல்கள் தான் இருக்குது. பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி. தாராபாரதி வந்து நான்கு நூல்கள் எழுதியிருப்பார். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், தாராபாரதியின் கவிதைகள். ஸோ தாராபாரதி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இருண்ட வீடு, புதிய விடியல், அதாவது பின்வரும் தாராபாரதி எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இரண்டு வீடு, புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இந்த மூணு நூலும் எழுதியிருப்பார். இருண்ட வீடு அப்படின்றது அவர் வந்து எழுதாத நூல், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த இணை சரியானது? சுரதா வந்து இமயம் எங்கள் காலடியில் தவறு, தாராபாரதி இது எங்கள் கிழக்கு. ஸோ எந்த இணை சரியானது அப்படின்னும் போது தாராபாரதி இது எங்கள் கிழக்கு அப்படின்றது அவர் எழுதிய நூல்களில் ஒன்று, ஓகேங்களா? அடுத்து எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு வந்து எழுதியிருந்திருப்பார். ஸோ சிக்ஸ்த்தில் மொத்தமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து செவன்த் வந்து பார்ப்போம். காளமேக புலவர் வந்து திருவனைக்க உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் அப்படின்ற நூல்களை வந்து யார் எழுதியிருப்பா? காளமேக புலவர் எழுதியிருப்பார். பாரதிதாசன் பார்த்தீங்க அப்படின்னா இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம் ஆகிய நூல்கள்லாம் எழுதியிருந்திருப்பார். கீழ்கணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாதது எது அப்படின்னா இது இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம், இது வந்து பாரதிதாசனுடைய நூல்கள் தான். ஆனால் தமிழ் பசி அப்படின்றது பாரதிதாசன் எழுதாத நூல், ஓகேங்களா?
அடுத்து நாமக்கல் கவிஞரை பாருங்கள். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி நாமக்கல் கவிஞர் பாடல்கள். வ உ சி எழுதிய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா மனம் போல் வாழ்வு அப்படின்றது ஒரு ஆங்கில நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். மெய்யறிவு மெய்யறம் அப்படின்றதையும் வந்து வ உ சி சிதம்பரனார் எழுதியிருப்பார். சுரதா எழுதிய நூல்கள் அமுதும் தேனும் அப்படின்ற நூல் வந்து சுரதா எழுதியிருந்திருப்பாங்க. ராபி சேதுப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே தமிழ் விருந்து தமிழ் ஊரும் பெரும் மேடை பேச்சு ஆகிய நூல்கள் வந்து ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுகிற ராபி சேதுப்பிள்ளை எழுதியிருப்பார். ராஜமார்த்தாண்டம் இவர் வந்து பார்த்திங்கன்னா கொங்குதூர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ராஜமார்த்தாண்ட கவிதைகள் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருந்திருப்பார். அடுத்து திருக்குறளார் வி முனுசாமி அப்படின்றவர் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறளின் பெருமையை வந்து மேடை போட்டு அதில் வந்து பட்டிமன்றமாக நடத்தி நடத்தி திருக்குறளின் பெருமையை உலகமறிய செய் செய்கிறவர் யார் அப்படின்னா திருக்குறளார் வி முனுசாமி. இவர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் உள்ளம் வள்ளிய வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை அதாவது திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம் ஆகிய நூல்களெல்லாம் இவர் எழுதியிருக்கார். சுப்பிரமணிய பாரதி அப்படின்றவர் பார்த்திங்கன்னா பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கதை இந்த நூல்களை வந்து சுப்பிரமணியன் அப்படின்றவர் எழுதியிருக்கார். தேனரசனுடைய நூல்கள் பாருங்கள். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய நூல்களை வந்து தேனரசன் எழுதியிருக்கார். அது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறப்போ குன்றக்குடி அடிகளார் வந்து சொல்கிறப்ப. சே பிருந்தா மலைகள் பற்றிய தகவல்கள், வீடு முழுக்க வானம், ம மகளுக்கு சொன்ன கதை ஆகிய நூல்களை வந்து சே பிருந்தா அவர்கள் எழுதியிருப்பார். பா வண்ணன் எழுதிய நூல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிர பிரயாணம் அப்படின்ற நூலை வந்து பா வண்ணன் எழுதியிருப்பார். ஸோ இதில் பா வண்ணன் அப்படின்றவர் வந்து ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பா வண்ணன். அப்போ பிரண பிரயாணம், பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, கடலோர வீடு, வாழ் நேற்று வாழ்ந்தவர்கள், வேர்கள் தொலைவில் இருக்கின்றன இந்த நூல்கள்லாம் யாருது? பா வண்ணன். அது ஜூல்ஸ் வெர்ன் அப்படின்றவர் யார் அப்படின்னா அறிவியல் புனைக்கதைகளின் தந்தை என்று அழைக்கப்படுவது. எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி, ஆழ்கடலின் அடியில் அப்படி நிறைய அறிவியல் புனைக்கதைகளை வந்து எழுதியிருப்பார். அந்த கதைகள்லாம் பிற்காலத்தில் வந்து உண்மையானுச்சு. ஏன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நீர்மூழ்கி கப்பலை பற்றி கதை எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகத்தை சுற்றுறதை பற்றி கதை எழுதியிருப்பார். நிறைய கதைகள் அறிவியல் கதைகளை வந்து எழுதியிருப்பார். அடுத்து எட்டாம் வகுப்பு பாருங்கள். குமரகுருபரர் கைலை கலம்பகம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். கவிமணி தேசிக விநாயகரை வந்து கதர் பிறந்த கதை அப்படின்றத கவிமணி தேசிக விநாயகர். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில், அதாவது கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளைகள் எயித்தில் வந்து கொடுத்துருக்குற நூல் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அடுத்தடுத்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாணிதாசன் எழுதின மொத்த இலக்கியமும் அந்த மாதிரி வந்து நம்ம நோட்ஸு க்ரியேட் பண்ணிட்டு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா. அடுத்து வாணிதாசன் வந்து பார்த்திங்கன்னா தமிழச்சி, தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகிய நூல்களை எழுதினவர் யார் அப்படின்னா வாணிதாசன். அந்த தமிழகத்தின் வெஸ்ட் வர்த் என்று அழைக்கப்படும் பாவலர் பா பாவலர் மணி அப்படின்னு அழைக்கப்படுவர் வாணிதாசன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வாணிதாசனை பற்றி தான் நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. வாணிதாசன் இயற்ற வாணிதாசனின் நூல்கள் என்னென்னா தமிழ் பசி, கொடுமுல்லை, தொடுவானம் அப்படின்றது வாணிதாசன். இதய கோயில் வாணிதாசன் கிடையாது. பிச்சைக்காரன் வாணிதாசனுடைய நூல் கிடையாது. அடுத்து பிச்சைக்காரனும் இதய கோயில், இதெல்லாம் வாணிதாசனுடைய நூல் கிடையாது. ஸோ அப்போ வந்து தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் ஆகிய ஆகியவை தான் வாணிதாசனுடைய நூல்கள். வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயரை குறிப்பிடுக. குழந்தை இலக்கியம். ஸோ இளைஞர் இலக்கியம், குடும்ப விளக்கு, பூங்கொடி இதெல்லாம் வந்து அவரது கிடையாது. ஸோ குழந்தை இலக்கியம் மட்டும்தான் யாருடையது? வாணிதாசனுடையது. அடுத்து திருவிக்காவுடைய நூல்கள் பாருங்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, இளமை விருந்து ஆகிய நூல்களை திருவிக்கா எழுதியிருப்பார். மு மேத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஆகிய நூல்களை மு மேத்தா எழுதியிருப்பார். இது வந்து கண்ணீர் பூக்கள் மு மேத்தாவில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. தொகுப்பை இயற்றியவர் யார் அப்படின்னா மு மேத்தா. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. புதுமை பித்தன் சிறுகதைகள், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுக புதுமை பித்தன் சிறுகதையின் மன்னன் இல்லையா இவர். சாப விமோசனம், பெண்ணகரம், ஒரு நாள் கழித்தது, மனித யாத்திரம் சாரி மனித எந்திரம் ஆகிய நூல்களை புனு புதுமை பித்தன் வந்திருப்பார். மீரா, மீரானா ராஜேந்திரன், மீ ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு சுருக்கம் தான் மீரா. ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் அப்படின்ற நூல்கள் வந்து ராஜேந்திரன் எழுதியிருப்பார். அது குன்னக்குடி மஸ்தான் சாகிப்பு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா எக்காலக்கனி, மனோன்மணிக்கனி, நந்தீஸ்வர கனி ஆகிய நூல்கள் எழுதியிருந்திருப்பார். இளங்குமரனார் தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் எனும் நூலை வந்து இளங்குமரனார் எழுதியிருப்பார். அடுத்து அயோத்திதாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா ஆகிய நூல்களை வந்து யார் எழுதியிருப்பார்? அயோத்திதாச பண்டிதர். பதிப்பித்த நூல்கள் என்ன அப்படின்னா அயோத்திதாச பண்டிதருடையது போகர் வரல் போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம் ஆகிய நூல்களை வந்து பதிப்பித்திருந்திருப்பார். ஸோ புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசன். இந்த கொஸ்டின் நிறையா டைம் கேட்டிருக்காங்கங்க. ஓகேங்களா. அடுத்து சுஜாதாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் இந்த நூல்கள் எழுதிருந்து சுஜாதா. பி குப்புசாமி வந்து பார்த்திங்கன்னா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு ஒரு ஆரம்ப பள்ளியின் ஆசிரியர் அப்படின்ற, ஏன்னா இவர் வந்து ஆரம்ப பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்திருப்பார். அடுத்து கன்னிவாடி ஸ்ரீரங் ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார், இவர் வந்து கன்னிவாடி குணச்சித்திரம், உப்புக்கடலை குடிக்கும் பூனை அப்படின்ற நூல்களை எழுதியிருந்திருப்பார். அடுத்து வந்து நம்ம ஐயா அம்பேத்கரை பற்றி ஒரு நூல் கொடுத்துருந்துருப்பாங்க. இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும், இந்தியாவின் தேசிய பங்கு வீதம், ரூபாய் பற்றிய பிரச்சனைகள் கட்டுரை, புத்தர் அவர் தம்முவும், புத்தரும் அவர் தம்முவும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அம்பேத்கர் ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துட்டு முதல் ஆப்ஷனில் எது கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர் கொடுத்துருந்துருப்பார். ஸோ அதை ரெண்டையும் வந்து டிஃப்ரென்சியேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர்.
கோமகள் அப்படின்னா அன்னை பூமி அப்படின்ற புதினம் எழுதியிருக்காங்க. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் ஆகிய நூல்களை யார் எழுதுனாங்க அப்படின்னா கோமகள். ஸோ ஆறு ஏழு எட்டாம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நூல் நூலாசிரியர் தொல்காப்பியம் தொல்காப்பியர், பெரும்பாணாற்றுப்படை பற்றி கடியலூர் உத்திரங்கண்ணனார், பட்டினப்பாலை எழுதினவர் யார் அப்படின்னா கடியலூர் உத்திரங்கண்ணனார். ஸோ இப்போ இந்த இரண்டு நூல்களையும் எழுதுனவர் யார் அப்படின்னா கடியலூர் உத்திரங்கண்ணனார். பழமொழி நானூறு, முன்றுறை அரையனார், ஆசாரக்கோவை பெருவாயில் முள்ளியார், அறநெறிச்சாரம் அப்படின்னு உள்ளது முனைப்பாடியார். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீலகேசி அப்படின்ற இதோடைய ஆசிரியர் பெயர் வந்து தெரியாது. திருமாமந்திரம் திருமூலர், திருமாமந்திரம் பத்தாவது திருமுறையாக பன்னிரு திருமுறைகளை வைத்து போற்றப்படுது. திருவெம்பாவை அப்படின்றது மாணிக்க வாசகர். ஓகேங்களா. திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர். ஓகேங்களா. இது மூணையும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் குழப்பம். ஓகேங்களா. திருமாமந்திரம் திருமூலர், திருவெம்பாவை மாணிக்க வாசகர், திருப்புகழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருணகிரிநாதர். ஓகே. அடுத்து கொங்கு மண்டல சதகம் அப்படின்றது கார்மேக கவிஞர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இதய ஒளி டி கே சிதம்பரனார் வந்து சிதம்பரநாதர் வந்து எழுதியிருப்பார். தீர்த்தக்கரசி கவிஞர் புவியரசு. தமிழ் கையேடு அப்படின்றது ஜியு போப். தமிழ் கையேடுன்றது தமிழ் மொழியை ஆங்கிலத்தில் எப்படி கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியு போப் வந்து தமிழ் கையேடு எழுதியிருப்பார். இதை தான் வந்து காந்தி ரொம்ப விரும்பி தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது படிச்சிருந்திருப்பார். ஓகேங்களா. காந்தி தமிழ் படிப்பதற்கு காரணமாக இருந்த நூல் வந்து தமிழ் கையேடு தான். ஓகேங்களா. அடுத்து கன்னிப்பாவை சே சேசுராசா இறையரசன் அப்படின்றவர் வந்து எழுதியிருப்பார். நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல், மலை அருவி கிவா ஜெகநாதன், வீரபாண்டிய கட்டபொம்மு வனமாமாலை. இவர் வந்து அநியாயத்துக்கு போய் சொல்லியிருந்திருப்பார். கட்டபொம்மனை பற்றி ஓரளவுக்கு பெரும் பெருமையாக எழுதலாம். அதுக்குன்னு வந்து முயலை வந்து நாயை வரட்டும், புலியும் பசுவும் ஒரே நேர இடத்துல தண்ணி குடிக்கும் அப்படின்ற மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்தளவுக்கு புகழ்ந்துட்டு இருப்பார். அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வரலாறு படித்த எல்லாத்துக்குமே தெரியும் கட்டபொம்மன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து புலித்தேவரை பற்றி அந்தளவுக்கு பெருமையாக எழுதியிருந்தால் கூட ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த இந்த கதைப்பாடல் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது நண்பர்களே. பஞ்சகும்மிகளின் பஞ்சகும்மிகள் அப்படின்றது புலவர் சே சேசுராசா. அது கோணக்காத்து பாட்டு காத்து நோண்டி சிந்து வேகம்பூர் சாமிநாதன் எழுதியிருப்பார். தமிழ் பழங்குடிகள் அப்படின்றவர் வந்து பக்தவாச்சல பாரதி அப்படின்றவர் எழுதியிருப்பார். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் ஆ கௌரவன் அப்படின்றவர் எழுதியிருப்பார். மீதம் இருக்கும் சொற்கள் ஆ வெண்ணிலா, யானையோடு பேசுதல் வா கீதா அப்படின்றவங்க எழுதியிருப்பாங்க. அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை முத்து, புதிய ஆத்திச்சூடி பாரதியார், ஆத்திச்சூடி வந்து யார்? ஔவையார். அகரவரிசைகளில் அறிவுரை அறநெறிகளை கூறும் நூல் வந்து ஆத்திச்சூடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி Salim Ali, the sparrow of the sparrow of the spell of sparrow அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார் சலீம் அலி. அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, பறவைகள் இல்லாத உலகில் ப மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். விளக்குகள் பல தந்த ஒளி லீ லிலியன் வாட்சன், அது வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு பிடித்த மிகவும் பிடித்த நூல். Light of Asia Edwin Arnold அப்படின்றவர் எழுதியிருப்பார். கிழவனும் கடலும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் ஹெர்னஸ்ட் ஹாமிங்வே அப்படின்ற ஒரு ஆங்கில புதினம் வந்து நோபல் பரிசு பெற்ற நூல் இது. ஓகேங்களா.
ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Telegram Chennal வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து அதில் சென்ட் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, பாய்.